ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக அரசு தாக்கல் செய்த வேளாண் பட்ஜெட்டை பார்த்து தமிழகமே சிரிப்பாய் சிரிக்கிறது என்று விளாசி இருக்கிறார் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை. முதல்வர் ஸ்டாலினுக்கு பிடித்த பழமொழி பேரு பெத்த பேரு தாக நீரிலேது. இதே போல்தான் இருக்கிறது தமிழக வேளாண் பட்ஜெட். பக்கத்துக்கு பக்கம் புறநானூறு திருக்குறளை வைத்து நிரப்பி இருக்கிறார் வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam. பசுந்தாள் உரம் தயாரிக்க 20 கோடி ரூபாய், ரசாயன உரம் பயன்பாட்டை குறைக்க 20 கோடி, 3 லட்சம் ஏக்கரில் எண்ணெய் வித்துகள் பயிரிட 36 கோடி, மா சாகுபடி சிறப்பு திட்டத்துக்காக 27 கோடியே 48 லட்சம், வாழை சிறப்பு திட்டத்துக்கு 12 கோடியே 73 லட்சம், பண்ருட்டியில் பலா மதிப்பு கூட்டு மையம் அமைக்க 16 கோடியே 13 லட்சம், வறட்சி தணிப்புக்காக 110 கோடி என கடந்த பட்ஜெட்டில் அள்ளி தெளித்த திட்டங்களே இன்னும் பேச்சு மூச்சின்றி கிடக்கின்றன. மறுபடியும் 60 பக்கத்தை நிரப்பி இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை கொண்டு வந்திருக்கிறார். நிதி அமைச்சரின் கூவம் அடையாறு சீரமைத்தல் திட்டம் எப்படியோ அப்படித்தான் விவசாய அமைச்சரின் கால்வாய் புனரமைத்தல் திட்டங்களும். ஆண்டுதோறும் தவறாமல் நிதி ஒதுக்குவார்கள். பருவமழை வரும் முன் கண்டு கொள்ள மாட்டார்கள். மழை வந்து வெள்ளம் போக வழியின்றி விவசாய பூமி வெள்ளக்காடானதும் மத்திய அரசு தரும் நிதியை வைத்த ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வார்கள். கால்வாய் தூர்வார கடந்த ஆண்டு 3581 கோடி, இந்த ஆண்டு 3954 கோடி. காவிரி டெல்டா கால்வாய்களை தூர்வார கடந்த ஆண்டு 110 கோடி, இந்த ஆண்டு 120 கோடி. ஆண்டுதோறும் இப்படி ஒதுக்கும் நிதியெல்லாம் எங்கே போகிறது? மலைவாழ் உழவர்கள் சுமார் 63,000 பேருக்கு குறுதானிய சாகுபடி, இடுபொருள்கள் விநியோகம், வேளாண் இயந்திரங்கள் வாங்குதல், மதிப்பு கூட்டுதல், நுண்ணீர் பாசனம், ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆகியவற்றுக்கு 22.8 கோடி ஒதுக்கியதாக அமைச்சர் அறிவித்துள்ளார். கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு விவசாயிக்கு 3600 ரூபாய் வருகிறது. இந்த நிதியை வைத்து அவர் சொன்ன திட்டங்கள் எப்படி சாத்தியமாகும் என்பதை அமைச்சர்தான் சொல்ல வேண்டும். கடந்த ஆண்டு கூறிய திட்டங்களை நிறைவேற்றவில்லை. இந்த ஆண்டு சொன்னவையும் பெயரளவுக்கே இருக்கின்றன. முதல்வரின் விளம்பர ஆசைக்காக ஆண்டுதோறும் ஒரு வேளாண் பட்ஜெட் அறிவிப்பதால் விவசாயிகளுக்கு என்ன பயன்? இறுதியாக வேளாண் பட்ஜெட்டில் சுவை இல்லை என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக துறையின் சாதனைகள் என்று பட்டியலிட்டு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை அதில் சேர்த்து நகைச்சுவை செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டை பார்த்து தமிழகமே சிரிப்பாய் சிரிக்கிறது என்று அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.